யாரா அவன் குறுக்க வந்து தலகலா நிக்கிறது? சார் நீங்களா சார்? வாங்க சார், நிக்கிறீங்களே, உட்காருங்க.
டேய், நான் யாருன்னு தெரியுமில்ல?
என்ன சார் உங்களை தெரியாதா?
தெரிஞ்சுமா இப்படி நடந்துக்கிற? என்ன தைரியம்டா உனக்கு?
எல்லாம் ஒரு அசட்டு தைரியம் தான் சார்.
ஏண்டா என்னுடைய ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கௌரவமா வாழற குடும்பத்துல பூசலை உண்டாக்கி காசை பறிக்கலான்னு தானே நினைச்சேன். That's all right. இந்த பிளாங்க் செக் எவ்வளவு வேணுமானாலும் எழுதிக்க. நிரந்தரமா அவளை மறந்துட்டு ஊரை விட்டு ஓடிடு.
உங்க பணத்துக்கும் எங்க மனசுக்கும் தயவு செஞ்சு முடிச்சு போடாதீங்க சார். உங்ககிட்ட இதை சொல்லணும்னு ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. இப்ப சொல்லிடுறேன், நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனப்பூர்வமா காதலிக்கிறோம்.
You scoundrel, என்ன தைரியம்டா உனக்கு?
தூய்மையான காதலுக்கு நீங்க சொல்ற அந்த தைரியம் உண்டு சார். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. என்னைக்கு உங்க வீட்டுக்கு ஸ்டீரியோ ரிப்பேர் பண்ண வந்தனோ அன்னைக்கே எங்க ரெண்டு பேருடைய கண்ணும் கலந்துடுச்சு, மனசு ஒண்ணாயிடுச்சு. நீங்க வேண்டான்னு சொன்னா கூட அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அக்னி சாட்சியா மூணு முடிச்சு போட்டு
Stop it. அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியாடா? நீ வச்சுக்க போற கன்றாவி உறவுக்கு மூணு முடிச்சு வேற முப்பது முடிச்சு வேறயா? நான் நினைச்சேன்னா இந்த ஆபீஸ தரமட்டமாக்கிடுவேன். ஃபூல்.
இந்த ஆபீஸ் வேணா நீங்க தரமட்டமாக்கலாம் சார். ஆனா எங்க புனிதமான காதலை அந்த ஆண்டவரே வந்தா கூட அழிக்க முடியாது.
டேய், மறுபடியும் காதல் கதல்னு பேசுனேன் இன்னைக்கு சாயந்தரமே உன்னை கிரிமினல் கேஸ்ல புக் பண்ணி உள்ள தள்ளிட்டு வந்தா படமா ராஸ்கல். என்கிட்ட இருக்கிறது தங்கம்னு நினைச்சேன், அது ஈயமா இழிச்சு போச்சு.
Sir sir sir
சீக்கிரம் போ.
sir. அன்பு, அன்பு, மோகன் சார் எங்க போயிருக்காரு?
என்னம்மா? இப்பதான் பக்கத்து ஆபீஸ் போயிருக்காருமா.
அப்படியா? அன்பு, அன்பு, இதை மோகன் சார்ட்ட கொடு.
என்னம்மா? சரிம்மா.
ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கிறது நம்ம நாட்டுல ஒண்ணும் புதுசு இல்லைங்க. ஆனானப்பட்ட ராமனே அந்த சீதைய.
ஐ பாகவதம் பண்ணிட்டு ராமாயணமா பேசுற? Get out.
Get out Rame, get out. தாலி கட்ட பொண்டாட்டியே கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுற அளவுக்கு தைரியம் வந்துடுச்சு. நான் போறேங்க, நான் போறேன்.
டிரைவர், இவ எங்க இஷ்டப்படுறாளோ அந்த இடத்துல டிராப் பண்ணு போ.
உங்க டிரைவர் கார் சைக்கிள் எல்லாம் எனக்கு ஒண்ணும் தேவையில்லை, நானே போறேங்க.
ஓடி
நீங்க போன்னு சொன்னதும் நான் ஒண்ணும் அனாத மாதிரி தெரு தெருவா அலைய மாட்டேங்க. எனக்கு ஆளுங்க இருக்காங்க.
அந்த ஆளுங்க கிட்ட தான் போன்னு சொல்றேன்.
போறேன்.
எப்படி போவ?
பிளேன்ல போறேன்.
பிளேன் தான் மேல பறக்குதே,
பிளேன் போனா போயிட்டு போகுது, நான் ட்ரெயின்லயே போறேன். பெங்களூருக்கு எங்க பிறந்த வீட்டுக்கு போனா என்ன அப்படியே தலையில தூக்கி வச்சுக்குவாங்க.
அப்படியே தூக்கி வச்சு ஆட சொல்லு போ.
அத்தனை வாட்டி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க, நான் போய்கிட்டே இருக்கேன்.
போடி.
என்னடி, நான் வீட்டை விட்டு வெளியே போறதுக்குள்ளேயே கிரகப்பிரவேசம் பண்ண வந்துட்டியா? ஒரு அஞ்சு நிமிஷம் தாமதமா வந்திருந்தா இந்த சக்கரத்து சண்டையை தவிர்த்திருக்கலாம் இல்லையா?
என்னடி ஜாம கோழி மாதிரி கூவுற? போ.
போறேங்க, இதோ வந்துட்டானே. ரெண்டு பேருமா சேர்ந்து நல்லா குமானம் போடுங்க. இனிமே எனக்கு என்ன வேலை இங்க?
போடி.
சார் சார் நான் சொல்றத கேளுங்க சார்.
என்னம்மா என் குடும்பம் அல்லகோலப்பட்டு போயிருக்குதும்மா, இந்த நேரத்துல வந்து வேலை கேட்கறியே? முதல்லயே உனக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டனே, ஏன் உயிரை எடுக்கிற?
சார், இப்ப நான் வேலை விஷயமா வரல சார். உங்க குடும்பத்துல ஏற்பட்ட சிக்கலுக்கு நான் தான் காரணம்னு சொல்ல வந்தேன்.
என்னம்மா சொல்ற? புரியும்படியா சொல்லு.
நீங்க நினைக்கிற மாதிரி நான் கோடீஸ்வரனோட மகன் இல்ல, கஜபதியோட மகன். இதை நான் உங்ககிட்ட சொல்ல பலமுறை முயற்சி பண்ணேன். ஆனா நீங்க என்ன சொல்ல விடல. நீங்களும் கோடீஸ்வரனும் பேசிட்டு இருந்ததை நானும் கேட்டேன். அவர் தன்னோட மனைவியை மனசுல வச்சுக்கிட்டு அப்படி பேசினார் நான் நினைக்கிறேன். ஆனா நீங்களும் என்ன மனசுல வச்சுக்கிட்டு பேசுனீங்க. நம்மால அவர் குடும்பத்துல உருவாயிருக்கிற இந்த குழப்பத்துக்கு நாம உடனடியா தீர்வு கண்டாகணும். நான் இப்ப கோடீஸ்வரன் வீட்டுக்கு தான் போறேன். நீங்களும் அங்க வாங்க.
எவ்வளவு பெரிய மிஸ்டேக் நடந்து போச்சு. அப்போ கோட்டீஸ்வரர் அவர் மனைவியோட என்ன? ச்சே, ச்சே. எங்க மேடம் நடந்து போயிட்டு கார் ரிப்பேரா?
இல்ல, என் வீட்டுக்காரர் ரிப்பேர்.
ஆமா, இப்ப எங்க போயிட்டு இருக்கீங்க?
அவரை விட்டே போய்கிட்டு இருக்கேன்.
மேடம், நான் சொல்றது கேளுங்களேன்.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நான் எதுவுமே கேட்க தயாரா இல்ல.
Madam madam please please.
No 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 no.
ஐயோ, அப்படியா நடந்தது? என் சம்சாரம் ஜானகி மேல அபாண்டமா பழிய சுமத்தி விரட்டிட்டனே. நான் ஒரு மடையன், நான் ஒரு முட்டாள்.
சார், உங்களை அப்புறம் திட்டிக்கலாம், முதல்ல அவங்கள கூட்டிட்டு வருவோம் சார்.
சீக்கிரமா கார்ல ஏறுமா.
இதாங்க மேடம் நடந்துச்சு.
அட கடவுளே, அதுதான் அவர் என்ன தப்பா நினைச்சு வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாரு. எனக்கு கொஞ்சம் வீட்டுல விட்டுறியா ப்ளீஸ் ப்ளீஸ்.
வாங்க.
ரங்கா, ஐயா எங்கே?
உங்களை தேடி ரயில்வே ஸ்டேஷன் போயிருக்காருமா.
என்ன தேடியா?
ஆமாமா, உங்களை தேடி தான் போயிருக்காரு.
மோகன், சீக்கிரம் ரயில்வே ஸ்டேஷன் போ.
என்ன சார்?
பெட்ரோல் தீர்ந்து போச்சு போல இருக்கு. ஐயோ, இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியலையே. அதோ வா.
யாருக்காரும் தெரியலையே சார்.
யார் காரா இருந்தா என்ன, ஏர் பரவாயில்ல.
ஹலோ, என்னது கிட்னாப்பிங்கா? பொண்ணையா? Car number? Hello, A A G three double ஃபைவா? Ah ah okay okay. அந்த கார் தான். Follow follow ஹரியப்.
ஐயோ,
யாரா அவன் கண்ணை மூடிக்கிட்டு போறான். மெதுவா மெதுவா பாத்து. ஆ ஆ இப்படி வாயா. ஆ மெதுவா. ஆ பாத்து ரோட் இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ பாத்து. என்னையா அங்க போற நீ? இப்படி இப்படி வாயா, இப்படி. ஆ அப்படியே கொஞ்சம் கீழே போடாம. ஆ பாத்து இந்த பக்கம் வாயா. என்னையா நீ இப்படி வாயா. ஆ லாரிக்கு பக்கத்துல வாங்கய்யா. சொன்னா புரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் யா ஜெயமாலினி பேனர் வரைகிறது. எவனோ கார்ல வந்து கிழிச்சிட்டு போயிட்டானே, மீதி ஏன் விட்டு வைக்கிறீங்க? எல்லாத்தையும் கிழிச்சு என் தலையில போடுங்க ஐயா. என்ன ஐயா அது?
ஜானகி, உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேன்.
என்னங்க? இல்ல நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன்.
இல்ல நான் தான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்.
இல்ல நான் தான் உங்களை அனாவசியமா சந்தேகப்பட்டு தொந்தரவு கொடுத்துட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
ஜானகி.
என்னங்க?
ஜானு,
தடுத்துருங்க.
மிஸ்டர், நீங்க அந்த கடத்தல் பேர் வழியை பிடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. By the by, ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க.
எஸ் சார், தனியா எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நீங்களும் கூட வரீங்களா?
ஜானகி, நீயும் வரியா?
உங்களுக்கும் பயமா?
அப்படிதான் போல இருக்கு.
சரி வாங்க.
வாங்க போலாம். எங்க டவுட்டை கிளியர் பண்ணிட்டீங்க. உங்க ரெண்டு பேரையும் நாங்க சேர்த்து வைக்க வேண்டாமா?
சார், அவரோட தகுதிக்கு நான்
அதுல என்ன டவுட் உனக்கு?
அந்த பொண்ணு கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு?
என்ன மறுபடியும்?
அது இல்லைங்க, அவங்க அப்பா கிட்ட போய் பேசலாம்.
அதான பார்த்தேன். மகாராஜா, நீங்களா?
வணக்கம் மகாராஜா.
வணக்கம். நீங்க யாரு?
நான் தான் கோட்டீஸ்வரன். பேரு தான் கோட்டீஸ்வரனா இருந்ததே தவிர பரம ஏழையா இருந்தேன். அப்போ உங்க மக சுஜாதா கையால இருபத்தையாயிரம் ரூபாய் எனக்கு தர்மம் பண்ணீங்க. அதை வச்சு நான் ஓஹோன்னு இப்ப வந்துட்டேன். அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்காக உங்களை நான் எங்கெங்கயோ தேடினேன், நீங்க கிடைக்கல. இப்ப நடக்கிற கம்பெனி எல்லாத்துக்குமே உங்க மக சுஜாதா பேரை தான் வச்சிருக்கேன்.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா?
ஆமா மகாராஜா.
மேல ஏத்தி விடுற ஏனிய உதைச்சு தள்ளுற இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா?
நாங்க சாப்பிடுற சாப்பாட்டுல உங்க வீட்டு உப்பு தான் கலந்திருக்கு மகாராஜா. உங்க மக சுஜாதா எங்க?
இவதான் என் மக சுஜாதா.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம் மகாராஜா. இந்த ஏழை வீட்டுல உங்க பாதம் படணும். வர்றீங்களா?
மகாராஜா, இது வெறும் மாலை மட்டும் இல்ல, எங்களுடைய இதயம். இனிமே உங்களுடைய சுஜாதா உங்களுக்கு மட்டும் மக இல்ல, எங்களுக்கும் தான்.
அடே வாலிப கிழவா, சௌரியமா?
வாயா செவடே.
அடே ஏடா மோகன், இங்க நின்னுகிட்டு இருக்கிற?
மோகன்,
அப்பா, அது ஒரு பெரிய கதை.
அப்பாவா? இவன் உன்னுடைய மகனா?
சபதம் எடுத்துக்கிட்டு போனான்னு சொன்னனே, அந்த வீராதி வீரன் இவன் தான். யாரு? என் மகன். ஆமா, பிசினஸ் எல்லாம் எப்படி நடக்குது? நசு புசுன்னு போயிட்டுதா?
நல்லாவே நடந்துட்டு இருக்கு. இப்ப ஒரு எலக்ட்ரானிக் கம்பெனி ஓனர்னா சார், என்னை பத்தி உங்க அப்பாட்ட சொல்லுங்களேன்.
உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியுமா? யோ, ஒரு ஸ்டீரியோ செட்டை எனக்கு கொடுத்தான் பாரு.
சார்.
சரி சரி, சொல்லல. இவன் நல்ல பையன் தான், இவன் மேல எனக்கு எந்த விதமான டவுட்டும் கிடையாது.
ம் ம் ம்
இவன் பணம் மட்டும் சம்பாதிக்கலையா, நல்ல பொண்ணையும் சம்பாதிச்சிருக்கான். கஜபதி மகாராஜா என்னுடைய கண்கண்ட தெய்வம்னு சொல்லுவனே, இவருடைய மகதான் சுஜாதா. இந்த பொண்ணுதான் உனக்கு மருமகளா வரப்போறா.
ம் அடே, நீ சிங்கம்டா நீ.
என்னங்க என் புள்ளைய பத்தி என்னென்னமோ சொன்னீங்களே, இப்ப பாத்தீங்களா? என் புள்ள மகாராஜாவுடைய மருமக.
டேய் மோகன், வா இப்படி. வாமா சுஜாதா அப்படி. உங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த டவுட்டும் இல்லையே, கிளியரா தானே இருக்கீங்க? அடிங்க மோளத்தை.
முடிங்க கல்யாணத்தை.
இன்னும் கண்ணாடி பாத்துட்டு இருக்கீங்க? நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
Sujatha, I love you, I love you.
I love you, Sujata. I like you, Sujata. I love you, Sujata, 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 Sujata. I love you, Sujata. Believe me, like you, Sujata.